அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு ஒரு எங்களோட நேற்று எங்களோட ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சு பென்ஷனில் போன ஒரு அட்டெண்டன்ட் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த முன்னுக்கு ஓபிடியில் அந்த துண்டெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அதால் இன்றைக்கு ஒரு முக்கியமாக அந்த புளியானம் நம்ம அந்நேரத்தில் வெள்ளிக்கிழமையில இறைச்சி கறியும் புளியானம் காய்ச்சி வந்தார். இந்த புளியானம் எப்படி ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்குது இந்த பார்க்க போகிறோம் இன்றைக்கு. சரியானே? இப்போ புளியானத்தில் இருக்கிற புளியானம் ஆக்குற காய்ச்சறதுக்கு நாங்கள் போடுற சாமான்கள் வந்து நம்மட இருதயத்தில் இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் தானே, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிற சாமான் அவ்வளோ. அப்போ புளியானம் வந்து இப்போ காய்ச்சறது குறைஞ்சி போயிடுது. இப்போ முந்தி வெள்ளிக்கிழமை இறைச்சி கறி ஆக்கினா கட்டாயம் ஒரு புளியானம். அந்த பழைய ஆக்கள் வந்து அந்த இறைச்சி கறி சமைச்சா ஒரு ஹெவியான சாப்பாடு ஒன்று சமைச்சா புளியானம் ஒன்று காய்ச்சுறது. என்னன்னா அந்த சாப்பாடு கெதியா செமிக்கணும்னு சொல்லி அவங்க செய்தாங்க. ஆனால் அதுல கடும் அந்த மகத்துவம் இருக்கு. அதுல அது செமிக்கிறது மட்டும் இல்லை, உணவு சமிபாடு மட்டும் இல்லை, அது கொலஸ்ட்ராலை குறைக்குமா. ஏன்னா நம்ம இறைச்சி கறிங்க போல மெயினாக என்ன அதுல கெட்ட கொழுப்பு கூட, எல்டிஎல்னு சொல்ற கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து இறைச்சியில இருக்கு. இறைச்சி கறி ஆக்கினீங்கன்னா அதுல இருக்கு. சரியானே? விலங்கு கொழுப்புகள்ல கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கு. அதை குறைக்கிற தன்மை நம்ம காய்ச்சிற புளியானத்துல இருக்கு. அது என்னண்டா, இப்ப புளியானத்துக்கு என்னென்ன போடுறோம்? வெள்ளைப்பூடு போடுறோம், வெங்காயம் வளமையை விட கூட போடுறோம், வெள்ளைப்பூடு வெங்காயம். அடுத்தது மிளகு தூள் போடுறோம். சரியானே? காஞ்ச வச்சுக்கா போடுறோம். அடுத்தது பழப்புளி. சரியானே? இதுல வந்து இந்த அஞ்சு சாமானை எடுத்தோம்னா இந்த அஞ்சு சாமான்லையும் வந்து இந்த கொலஸ்ட்ராலை குறைக்குது. நம்ம வெள்ளைப்பூடு இருக்கு தானே, ஒரு ஆள் வந்து ஒரு வெள்ளைப்பூடு மொத்தமா ஒரு பூட்டுல ஒரு சொலை இருக்கு தானே, டெய்லி சாப்பிட்டு வந்தாருந்தா அவரோட கொலஸ்ட்ரால் 10% குறையுமா. 10 வீதம்னா இப்ப 240 இருந்தா 10 வீதம் கூட 24 குறையும், 200க்கு வந்துடும். நார்மலா 200 குறைய வச்சுக்கொள்ளணும். ஒரு ஆள் கொலஸ்ட்ராலை வந்து 200 குறைய வச்சுக்கொள்ளணும். வச்சிருந்தா எங்களுக்கு ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு, அதே மாதிரி பாரிசவாதம் இதுகள் வாரது குறையும். அப்ப பாருங்க, இயற்கையான சாமான் கொலஸ்ட்ரால் குளிசையை விட நாம எங்கட அன்றாட வாழ்க்கையில வந்து ஒரு வெள்ளைப்பூடு ஒரு சொலை தான். சரியானே? அவிச்சி சரி, கறிக்குள்ள சுடுசோறு சோத்துல மேலுக்கு வச்சு சரி, ஏதாவது கறிக்குள்ள போட்டு ஒவ்வொரு வெள்ளைப்பூட்டுல ஒரு சொலை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட கொலஸ்ட்ரால் குறையும். சரியானே? கொலஸ்ட்ரால் தான் இப்ப எல்லாருக்கும் பிரச்சனை. என்ன, இலங்கையில 3ல ஒருத்தருக்கு கொலஸ்ட்ரால் கூட இருக்காம், 3ல ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக், அந்த ஹார்ட் அதை இறக்குற ஆக்கள்ல 3ல ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்கால இறக்காங்க. இப்ப 100 பேர் மரணிக்காங்கண்டா 33 பேர் மாரடைப்பால மரணிக்காங்க. சரியானே? அதே மாதிரி உடல் பருமன், கொழுப்பு 3ல ஒருத்தர் கூட இருக்கான்.
ப்ரெஷர் மூணுல ஒருத்தருக்கு கூட இருக்காம். அப்ப இப்படி பார்க்குற டைம்ல நாம கட்டாயம் அந்த கொலஸ்ட்ராலும் அதே மாதிரி. அப்ப மாரடைப்பால வார இறப்புகளை நாங்க தடுக்கிறேன்னு சொன்னா கொலஸ்ட்ராலை குறைக்கிற வேலை, ப்ரெஷரை குறைக்கிற வேலையை நாங்க பார்க்கணும். இப்போ அந்த அடிப்படையில வந்து நான் இன்றைக்கு இந்த புளியானத்துல முக்கியத்தை தான் சொல்ல போறேன். புளியானம் வந்து கட்டாயம் நாம இறைச்சி கறி காய்ச்சி ஆக்கினா புளியானம் காய்ச்சணும். மற்ற இன்னொரு சந்தர்ப்பத்தில் புளியானம் கொடுப்போம். எப்ப வருத்தம் வந்து காய்ச்சல் வாய்க்கு வந்து புளியானம் கேட்கும். என்ன அதுவும் அடுத்தது இருக்கு. புளியானத்துல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, நோய் வாய்ப்பட்டா அதுல வந்து எங்களை உடம்ப வந்து நோயிலிருந்து திருப்பி மீட்கிறதுல இந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், அதே மாதிரி மிளகு, சரிதானே, அதே மாதிரி இந்த புளி, பழப்புளி, இந்த நாலிலேயும் முக்கியமான நோயை எங்களுக்கு வராமக்கு, அதே மாதிரி நோய் வந்தா அதுல இருந்து எங்களை கெதியா எங்களோட உடல் கலங்களை வந்து புதுப்பிக்கிற தன்மையெல்லாம் இந்த நாலுலேயும் இருக்கு. சரிதானே? வெள்ளைப்பூடு, வெங்காயம். இப்ப வெங்காயம் வந்து இருதயத்துல ரத்தங்கள் கட்டியா உறையாமக்கு இருதய குருதி குழாய்க்குள்ள இரத்த கட்டிகள் வாரத்தை தடுக்குதான் வெங்காயம். வெங்காயத்துல அந்த கட்டிகளை கரைக்கிற தன்மை இருக்காம். இப்ப நாம என்ன செய்யறோம், புளியானம் காய்ச்சினா இந்த பிள்ளை எல்லாம் என்ன செய்யுது, இப்ப வெங்காயத்தை வேற எடுத்து வைக்குது. இந்த தண்ணியை மட்டும் குடிச்சு போட்டு வெங்காயம், அதாவது வெள்ளைப்பூடு எல்லாம் அந்த பிள்ளைகள் சாப்பிடுது இல்லை. என்ன அப்ப இது கட்டாயம் அந்த அதுல மகத்துவம் விளங்கி இருக்கணும். அந்த வெள்ளைப்பூடு அவ்வளோயும் சாப்பிடணும் நாம. அதே மாதிரி அதுல கிடக்கிற வெங்காயத்தை சாப்பிடணும். சாப்பிட்டா தான் எங்களுக்கு இந்த நன்மையெல்லாம் கிடைக்கும். நான் சொல்ற நன்மையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா அந்த வெள்ளைப்பூடு வெங்காயத்தை நம்ம சாப்பிடணும். அடுத்தது இறைச்சி கறி ஆக்கினோம்னு சொல்லிச்சுன்னா இறைச்சியில வந்து இரும்பு சத்து கூட, அயன் கூட, சரியானே? அந்த அயன் வந்து இரும்பு சத்து வந்து எங்களோட உடம்புல உறிஞ்சப்படுறா விட்டமின் சி கூட வேணும். அது மிளகுல இருக்கு. இப்ப மிளகு தூள் போட்டு தான் அந்த நம்ம புளியானம் காய்ச்சிடும். என்ன மிளகு இடிச்சு போடுறோம். அப்ப மிளகுல விட்டமின் சி கூட இருக்கு. அதான் நம்ம இந்த செமிக்கிறதுக்கு நிலம் சொல்றதா. அதாவது இறைச்சி கறியில இருக்கிற, இறைச்சியில இருக்கிற இரும்பு சத்து அயன் சமிபாடு அடையாட்டி வயிறு டம்முன்னு இருக்கும். சரியானே? வேறு வீட்டுக்கு தெரிவாங்க, இறைச்சி கறி சாப்பிட்டா வயிறு ஊதின மாதிரி இல்லாம இருக்கும். ஏன்னா அந்த அயன் டேப்லெட் போட்டாலும் அப்படி தான் நிற்கிற கூட பேருக்கு இரும்பு சத்து குளிசையை போட்டா வயிறு டம்முன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு சொல்லிச்சுன்னா விட்டமின் சியோட சேர்த்து போட்டா அந்த அயன் வந்து சமிபாடு அடையும். அப்ப அந்த அடிப்படையில நாங்க கட்டாயம் நம்மளோட வீட்டுகளில் வந்து இந்த புளியானம் காய்ச்சிறதை விடப்படா. அதுல இப்ப தேங்காய் பால் போட்டு காய்ச்சினோம்னு சொல்லிச்சுன்னா இன்னமும் நன்மை இருக்கு. இந்த தேங்காய் பால்ல வந்து நல்ல கொலஸ்ட்ரால் கூட, HDL சொல்ற நல்ல கொலஸ்ட்ரால், ஹார்ட் அட்டாக் வராமக்கு, பாரிச வாதம் வராமக்கு, சரியானே? எங்களோட குருதி குழாய்கள் வந்து அடைக்காம தடுக்கிற நல்ல கொலஸ்ட்ரால் வந்து தேங்காய் பால் இருக்கு. அப்ப தேங்காய் பால் போட்டும் காய்ச்சலாம். சிலாக்கள் வந்து வெறும் தண்ணி புளியானம், என்ன புளியானம்னா ரசம் தெரியும் தானே? ரைட். அப்ப அது வந்து தண்ணி புளியானமும் காய்ச்சுவாங்க, தேங்காய் பால் போட்டும் காய்ச்சுவாங்க. அப்ப தேங்காய் பால் போட்டாலும் நன்மை இருக்கு, போடாட்டியும் பிரச்சனை இல்லை. சரிதானே? ஆகவே நாங்க வெள்ளிக்கிழமையில கட்டாயம் எங்கட பழைய பழக்கத்தை திருப்பி கொண்டு வரணும். இறைச்சி கறி ஆக்கினா என்ன, கோழி கறி ஆக்கினா நாங்க என்ன செய்யணும்? ரசம் ஒன்று வைக்கணும். என்ன மாற்றப்படாமக்கு கட்டாயம் ரசம் ஒன்று வச்சு பிள்ளைகளுக்கு அந்த வெள்ளைப்பூடியும் சாப்பிட கொடுங்க, வெங்காயத்தையும் சப்பி சாப்பிட சொல்லுங்க. ஒரு பெரிய ஒரு பலன் இருக்கு. ஏன்னா இப்ப இள வயது மரணம் எல்லாம் இப்ப நடக்குது தானே, இளம் வயதுல ஆக்கள் வந்து மரணிக்காங்க, ஹார்ட் அட்டாக் வந்து மரணிக்காங்க, சரியானே, மாரடைப்பு வந்து மரணிக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து நாங்க இப்படியான பழைய காலத்துல நாங்க செய்து வந்த சில இயற்கையான மருத்துவத்தெல்லாம் நாங்க விட்டுட்டோம், எங்களோட உணவுல இதெல்லாம் விட்டுட்டோம். என்ன அதே மாதிரி இந்த வருத்தம் வந்தா வாட்டில் இருக்கிறார்கள் என்ன கொண்டாடுறாங்க? அந்த கடையில இருக்கிற பேக்கெட், மில்க் பேக்கெட் எடுத்து வராங்க, மைலோ எடுத்து வராங்க. என்ன டெய்லி மில்க் பேக்கெட் ஒன்று வாங்கி வந்து கொடுக்காங்க, சோடா கொண்டாந்து பிள்ளை அம்மாவுக்கு பாப்பாக்கெல்லாம் அதை கொண்டாந்து கொடுத்து போட்டு போறாங்க வாட்டில் இருக்கிறார்களுக்கு. என்ன அப்ப வாட்டில் இருக்கிறார்களுக்கு இப்போ நான் சின்ன சாமான் தான் சாமான் என்ன, வெள்ளைப்பூடு, வெங்காயம், மிளகு, பழப்புளி எல்லாம் போட்டு ஒரு ரசம் கொண்டாந்து கொடுங்க. அது நோய் எதிர்ப்பு சக்தி, ஆன்டி இன்ஃபிளமேட்டரின்னு சொல்லி சொல்றேன். அதாவது எங்களுக்கு ஒரு தொற்று ஏற்பட்டா, ஒரு நோய் கிருமி ஒன்று தாக்கம் ஏற்பட்டா அந்த தாக்கத்தை தடுக்கிற கட்டுப்படுத்துற தன்மை பழப்புளியில இருக்கு, பழப்புளியில இருக்கு. அதே மாதிரி வெங்காயத்துல இருக்கு, வெள்ளைப்பூட்டுல இருக்கு. சரியானே? நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்குற சாமான் அந்த உணவு. நான் சொன்ன மாதிரி மிளகுத்தூள், மிளகுத்தூள்லையும் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. சரியானே? அப்ப நம்ம நோய்கள் ஏற்படாம தடுக்கிறதுக்கு எல்லாம், நோய் வந்தா அதுல இருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கும் இது நல்ல. சரியானே? அது நான் சொன்ன மாதிரி இந்த புளியானம் வந்து உங்களை இளமையா வச்சிக்கிற தன்மையும் இருக்கு. புளியானம் குடிச்சு வரார்கள் இளமையா இருப்பாங்க. என்னன்னு சொல்லி சொன்னா அதுல ஆன்டி ஆக்சிடென்ட். இப்ப நான் சொன்ன இந்த நாலு சாமான்லையும் எங்களோட உடற்கலங்கள் சிதைவடையாமக்கு எங்களோட உடற்கலங்களை புதுசா வச்சிருக்கிற அந்த தன்மையும் இந்த நாலு சாமான்லையும் இருக்கு. வெள்ளைப்பூடு, வெங்காயம், மிளகு, அதே மாதிரி பழப்புளி. சரியானே? ஆகவே நாங்க இந்த பல புளியானம் ஆக குறைஞ்சது ஒரு கிழமையில 2-3 நாளைக்காச்சும் புளியானம் காய்ச்சுங்க. அதுல போடுற சாமான் அவளையும் சப்பி சாப்பிடணும். சாப்பிட்டு வந்தோம்டா எங்களுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை, அதே மாதிரி ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணும். இந்த வெங்காயம் எல்லாம் வந்து இருதயத்தை பாதுகாக்கிற சாமான் சொல்லி சொல்றாங்க வெங்காயம். சரிதானே? இருதய தசைகளுக்கு உரிய தேவையான மூலகங்கள், நுண் மூலகங்கள் எல்லாம் இருக்கு. உதாரணமா பழப்புளியில வந்து மெக்னீசியம் கூட இருக்காம். இப்ப மெக்னீசியம் குளிசை வந்து மார்க்கெட்ல விற்பனைக்கு வருது. என்னன்னு கேட்டா தசை கலங்கள் எல்லாம் இயக்கத்துக்கு, சரியான ஹார்ட் இருதய தசை இயங்குறதுக்கு, எங்களோட உடம்புல இருக்கிற மற்ற தசைகள சோர்வுக்கு எல்லாம் வந்து இப்ப மெக்னீசியம் குளிசை போடுறாங்க. அப்ப பழப்புளியில மெக்னீசியம் இருக்கு. என்ன இப்ப வந்து பழப்புளி ஜூஸ் கூட களம்புல எல்லாம் வந்து ஆயுர்வேதிக் ஹேர்பல் கடைகள்ல வந்து பழப்புளி ஜூஸ் இருக்கு. சரியான பழப்புளி ஜூஸ் அடிச்சு ட்ரிங்க் மாதிரி கொடுக்காங்க, நல்ல டேஸ்டா இருக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம அந்நேரத்துல வந்து பழப்புளி போட்டு கரைச்சி சாப்பிடுறோம் காலையில.
தேங்காய் பால் பழப்புளி போட்டு கரையல் ஒன்று என்ன, பழைய சோறுக்கு பழப்புளி போட்டு கரைச்சி குடிக்கிறேன். அப்ப அதெல்லாம் போய் இல்லாம போயிடுது. சரியானே? பழப்புளி முக்கியமான சாமான். நான் சொல்றது இந்த மெக்னீசியம் கூட இருக்கு, நம்மளுக்கு அந்த சோர்வுகள் வராது. வேலை செய்யற நம்மளுக்கு அந்த களைப்பு சோர்வுகள் எல்லாம் வராது. இருதய தசைகள் இயங்குறதுக்கு எல்லாம். ஆகவே இந்த பழப்புளி பாவனையை நாங்க என்ன பழப்புளியை பாவிக்கணும். பழப்புளியை போட்டு கரையல் பிள்ளைகள் செஞ்சு கொடுக்கணும். பழப்புளி மத்தியானம் ட்ரிங்க் அடிச்சு கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. பழப்புளியை புளிஞ்சு ட்ரிங்க் அடிச்சு கொடுக்கலாம். ஆகவே இந்த புளியானத்திலையும் பழப்புளி போட்டு கொடுங்க. அதே மாதிரி பழப்புளிக்கு இன்னொரு நன்மை சொல்றாங்க, வந்து நம்மளோட குடல்கள்ல இருக்கிற பாக்டீரியாக்கள், நன்மை செய்யற பாக்டீரியாக்களை பாதுகாக்கிறோம் இந்த பழப்புளி. சரியானே? கட் ஹெல்த்தின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளோட உணவு கால்வாய் தொகுதி தானே, சமிபாட்டு தொகுதி, அந்த தொகுதிகளில் இருக்கிற நம்மளுக்கு நன்மை செய்யற நுண்ணங்கிகளை பாதுகாக்கிறது தான் இந்த பழப்புளி. இப்போ சிலாக்கள் நம்ம ஆக்கலாம்னு சொல்லுவாங்க, பழப்புளி சாப்பிட்டா சூடு சொல்லி சொல்லுவாங்க. என்ன டொய்லெட்டுக்கு அடிக்கடி போறேன்னு சொல்லி சொல்லுவாங்களா? அது ரெண்டா நம்மளோட உணவு கால்வாய் தொகுதியை அது வந்து புதுப்பிக்குது, உணவு கால்வாய் தொகுதியை பாதுகாக்குது பழப்புளி. ஆகவே இந்த பழப்புளி போட்ட நான் சொன்ன மாதிரி இந்த புளியானம், அதே மாதிரி பழப்புளி போட்ட கரையல், இதெல்லாம் பழைய காலத்து சாமான்டாலும் அதுல நாங்க பழக்கத்துல கொண்டு வந்தோம்னு சொல்லி சொன்னா நம்மளோட குடலுக்கும் ஆரோக்கியம், நம்மளோட உடலுக்கும் ஆரோக்கியமா இருக்கும் கேட்டு நம்ம இதை எங்களோட ப்ராக்டிஸ்ல கொண்டு வரணும்னு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.